அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, நீ எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ்வாய். இந்த உலகத்திலே சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் செய்திருக்கிறார்கள். எனவே அந்த சொற்களுக்காக நீ வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உனது கடமைகளை செய்து கொண்டு வா. உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடத்திலே வீணாக்காதே. இதுவரை இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுக்கு வரும். உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் உனக்கு கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்துக் குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே வரும். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையிலே நீ கொடியாய் உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. உலகத்தில் எது மாறினாலும் எது நகன்றாலும் நான் உன்னை விட்டு நகரவே மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உன்னை வெற்றி அடைய நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் பிரச்சனைக்காக வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. எனவே வீட்டிலே நீ அன்பை தவிர, நீ சிரிப்பதை தவிர வேறு எதையும் காட்டக்கூடாது. இழப்பிலிருந்து படிப்பை நீ கற்றுக்கொள். உனது அஜாக்கிரதை, உனது வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது என்பதை புரிந்து கொள். இனி அப்படி நடக்காது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். நீ எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் நிச்சயம் முடியும். நிச்சயமாக சறுக்கலில் இருந்து மீண்டும் சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் உன்னை கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடத்திலே ஒட்டிக்கொள்ளலாம் என்று நினைக்கப் போகிறார்கள். நான் உன்னை அப்படியான உயரத்திற்கு உயர வைக்கப் போகிறேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கையை மட்டும் வைத்து செயல்படு.
உனக்கு நல்லதே நடக்கும். என் பரிபூரணமான அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வழியிலும் வாழ்விலும் நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.